நிலா அது வானத்து மேல. என்னடா ரெண்டு ஹெல்மெட் இருக்கு, நம்ம கிட்ட தான் ஹெல்மெட்டே இல்லையே. ஆ, இது ஓகே. அப்பா பாப்பா ம் ஓகே தான்.
தம்பி தம்பி
இல்லையா எதுவும் ஹெல்ப்பா?
எங்க போற?
ஆ வீட்டுக்கு போறேன்.
ஹெல்ப் எல்லாம் கேட்கல, ஹெல்மெட் எங்க எடுத்து போற?
ம் ஹெல்மெட்டு எங்க வீட்டுக்கு போறேன். நான் ஹெல்மெட் போடலன்னா போலீஸ் பிடிப்பாங்க, தெரியும் தானே? இல்லையா தெரியாம இருக்க, இது கூட தெரியலையா?
ஹெல்மெட் ஹெல்மெட் போடலன்னா போலீஸ் பிடிப்பாங்க தெரியும், அதுக்கே ஏன் ஹெல்மெட் எடுத்து போற?
ஓ ஹெல்மெட்டா? ஐயோ சொந்தமா உழைச்சு நான் வாங்கியிருக்கேன் ஹெல்மெட்டு, நீ ஓ ஹெல்மெட்ன்ற எங்கேயோ இருந்து வந்துட்டு.
இது நல்லா இருக்கு. எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க?
ஏய்
அடுத்தவன் ஹெல்மெட் இது பண்ணிட்டு சொந்த காசு அது இதுன்னு பேசுறாரு.
ஆ இது ஏன் ஹெல்மெட்யா? இங்க பாரியா.
ஹெல்மெட் போடுறா,
ஆ
ஹெல்மெட்டை ஒழுங்கா போடு.
ஓ இது ஏன் ஹெல்மெட்யா? பாரியா புதுசா அப்படியே. ஆ நீ வேணா பாரு, ஏன் ஹெல்மெட் தான்யா.
கரையா இருக்கு, இது கூட தெரியல.
ஆமாயா.
இது உங்க ஊர்ல புதுசா?
யோ அங்கனக்குள்ள நிப்பாட்டி இருந்தப்ப காக்கா ஆயிருந்துச்சியா?
இது உங்க ஊர்ல காக்கா ஆயிருந்ததாடா?
ஆமாண்டா, இங்க பாருடா, உனக்கு என்னையா தெரியும் பாரு.
ஏ ஆயிரம் கட்டணா, அது சாம்பார் கொட்டின கரடா.
யோ அங்க காக்காவே கத்துது, நீ உண்மையிலே சொல்லுது. ஏன் ஹெல்மெட்யா குடியா?
ஏய்
ஏய் ஏன் இதுயா குடியா? யோ ஏய் இப்படி எத்தனை பேயா கிளம்பிருக்கீங்க?
ஹெல்மெட்டை போடு,
உனக்கு வேணா சொந்தமா கடையில போய் வாங்கியா?
ஒழுங்கு மரியாதை போயிரு. இது வேண்டாத வேலை பண்ற.
யோ நீ தான் ஏன் வேண்டாத வேலை பண்ண?
ஏடா ஹெல்மெட்டையும் மீறி நீ ஓவரா வேற பேசுவ நீ.
ஏய் இது ஏன் ஹெல்மெட்யா? நீ என்கிட்ட வந்து புடிங்கிட்டே. யோ வேணும்னா கேட்டு வாங்கு, இந்த மாதிரி எல்லாம் மிரட்டி எல்லாம் வாங்காத, குடிக்காத எனக்கு.
ஒரு அளவுதான் பாத்துக்க. ஆ எத்தனை பேரா கிளம்பிட்டு இருக்கீங்க இப்படி?
குடியா ஹெல்மெட்டை. ஏய்
வேண்டாத வேலை எல்லாம் பண்ணாத, ஒழுங்கா போயிரு.
உனக்கு ஹெல்மெட் வேணுமா? வாயா, நான் வேற ஹெல்மெட் கூட வாங்கி தரேன். இது எங்கேயாவது எடு, இது வாங்கி தரேன்.
வாங்குற அளவுக்கு காசு இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா திருடுற?
டேய் அதான்டா எங்கேயாவது எடுத்தாவது தரேன்டா, குர்ரா. இது இது ஏன் இதுடா? ஐயோ ஒழுங்கா என் ஹெல்மெட்டை கொடுத்துரு, அவ்வளவுதான்.
எத்தனை பேரா இப்படி கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஓ சத்தியமா. ஓ கையடியா கையடியா ஸ்டேஷனுக்கா?
ஸ்டேஷனுக்கு வா. ஆ
இருங்க ஒரே நிமிஷம் ப்ரோ, பார்க்க கொஞ்சம் பிள்ளையார் மாதிரி இருக்கீங்க. சரி இருங்க இருங்க, நான் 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 இல்ல ப்ரோ, வேணும்னா வச்சுக்கோங்க ப்ரோ, நான் வேற வாங்கிக்கிறேன் ப்ரோ.
இவன் பெரிய இவன் மாதிரி பேசுன. வா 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 வா.
ஒரே நிமிஷம் கையை விடுங்க. சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க. வேணா நான் உங்களுக்கு தந்துட்டேன் ப்ரோ, விடுங்க ப்ரோ விடுங்க ப்ரோ, நான் உங்களுக்கு இதை பரிசா தந்துட்டேன்.
நீ என்ன நீ எனக்கு என்ன பிச்சா போடுற?
இல்ல அப்படி கூட வச்சுக்கோங்க ப்ரோ, பார்க்க பிள்ளையார் மாதிரி இருக்கீங்க, டீசெண்டா விடுங்க ப்ரோ, நான் கிளம்புறேன், இனிமே வரமாட்டேன் ப்ரோ. விட்டுருங்க bro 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 please bro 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 please.
வா
சரி சரி வரேன் வரேன் வரேன், விடுங்க விடுங்க விடுங்க. சரி இந்தாங்க நிமிஷம் ப்ரோ.
வா.
சரி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அங்க பாருங்களேன் போலீஸ், கையை விடுங்க கையை விடுங்க. அங்க பாருங்க போலீஸ், நானே போய் கூட்டு வரேன், நானே கூட்டு வந்துடுறேன் ப்ரோ.
இது எத்தனை பேர் தான் இருக்காங்கன்னு தெரியல. விட்டுருந்தா ஹெல்மெட் ஆட்டையை போடுறாங்க. இதே பொழப்பா தெரியுதானே.